ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Rajamurugan. Welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம சுடுக்கோட அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த சுடுக்கோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையாக சால்வ் பண்ணக்கூடியது. சுடுக்கோ இந்த கேம் விளையாடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் பார்க்கலாம். மூளைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செயல்படும். ஸோ நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக திங்கிங் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மொபைல் ஃபோன் அடிக்ஷன்லேருந்து வெளியே வரலாம். படிப்பு திறமையை வந்து அதிகப்படுத்தும், ஞாபக சக்தி அதிகப்படுத்தும், திங்கிங் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். ஓகே, ஸோ உடல் ஆரோக்கியத்துக்கும் இது வழிவகுக்கும். ஏன்னா மொபைல் ஃபோனை நம்ம வந்து தவிர்க்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது படிக்கிறதுனால மாணவர்களாக இருக்கட்டும், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஒரு மைண்ட் வந்து ஷார்ப்பாக செயல்படும். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6x6, அதாவது 6 கட்டங்கள் இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கமாக 6 இருக்கும், இந்த பக்கமாக 6. இதுக்குள்ளார வந்து ஒரு 6 கட்டங்கள் இருக்கும். அந்த 6 கட்டங்களுக்குள்ளாருமே உங்களுக்கு 1 2 3 4 5 6, ஓகே, அப்படி தான் இருக்கும். ஓகே, இதான் வந்து சுடுக்கு. இதோட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா 6 × 6னாக்கா 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். அதாவது இப்படி இங்கேருந்து இங்கே இந்த லைன் எழுதுனால ஒரு முறை தான், மேலேருந்து கீழே எழுதுனாலே ஒரு முறை தான். இந்த சிறிய வீட்டுக்குள்ளாருமே நம்ம ஒரு முறை தான் 1லேருந்து 6 வரைக்கும் யூஸ் பண்ணணும். ஸோ ஓகே, நம்ம வந்து சுடோக்கு சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு குழு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். பொதுவாக நம்ம வந்து அதிகமாக நம்பர் இருக்கிற அந்த ஆப்ஷனுமே யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் காலம்ல அதிகமாக இருக்கலாம், இல்லை ரோல் அதிகமாக இருக்கலாம், இல்லை இந்த பாக்ஸில் அதிகமாக இருக்கலாம். அப்படி யூஸ் பண்ணாலுமே வரும். இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம க்ளூவை செக் பண்ணலாம். ரோ அண்ட் காலம் இருக்கிற நம்பரை வச்சு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அப்படியுமே சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா, நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த வகையில் பாருங்கள், நம்மளுக்கு 3 இருக்குது. அப்போ இங்கே 3 இங்கே வராது. ஸோ இதில் 3 இருக்குது, இங்கே 3 இங்கே வராது. ஸோ இதுலேயும் 3 இருக்குது, இங்கே 3 வராது, இங்கே தான் 3 வரும். ஓகே, ஒரு குழு கிடைச்சிருக்கு, அது மூலிமா நம்ம சால்வ் பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட், ஓகே, இதில் பார்க்கும்போது நம்மளுக்கு இங்கே 6 கம்பல்சரி, இங்கே 6 வராது. ஓகே, ஸோ 6 வந்து இது ரெண்டில் எதனா ஒன்றுத்துல தான் 6 வரணும். ஓகே, இது ரெண்டில் எதனா ஒன்றுத்துல தான் 6 வரணும். ஓகே, இங்கே 4 இருக்கிறதுனால 4 இங்கே வராது. ஓகே, ஸோ இங்கே 6 தான் வரும் கம்பல்சரியாக. ஓகே, இங்கே 6.
ஓகே, நம்ம 6 வந்து போட்டிருக்கோம், மாறலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபியூச்சரில் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 4 தான் இருக்குது. அதனால் இங்கே ஒரு 4 போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே 4 இருந்தால் இங்கே 4 வராது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 2 வந்து நம்ம இங்கே போட்டு வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அசம்ஷன் கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு முன்னாடி யூகித்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? ஓகே, நீங்கள் கேட்கலாம், சார் இங்கே 2 வரலாமே, வரலாம். ஓகேங்களா? இங்கே சார் இங்கே 6 இது மாறி கூட வரலாம். பட் இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஃபியூச்சரில் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கூட இருக்கலாம். ஓகே ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் இந்த 2 லைன் நம்ம ஃபில்அப் பண்ண ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த 2 லைன் விடுபட்ட நம்பர்கள் இல்லை வேறு ஏதாச்சும் குழு இருக்க பார்க்கலாங்களா? 5 5 இங்கே வராது. ஓகே, இது 2ல் 5 வரவே வராது. இங்கே தான் 5 வரணும். ஸோ இதில் 6 வராது. ஓகே, இதில் 5 வராது. ஓகே, ஸோ நம்ம 6 இங்கே போட்டு வச்சுக்கலாம் இப்போதைக்கு. 5 இதுலேயும் இதில் வராது. ஸோ இங்கே 5 நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஓகே, நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். நம்ம அதை வந்து ஃபியூச்சரில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக நம்ம சால்வ் பண்ணுறது நிறைய நேரம் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஓகே, இதில் விடுபட்ட நம்பர் திரும்பவும் 1 2. ஓகேங்களா? ஸோ 1 2 என்ன ரீசன்னா இங்கே வந்து 1 டைரெக்டாக வருது, இங்கே 2. So 1 2 3 4 5 6. Okay, next 1 2 3 4 5 6. Next 1 2 3 4 5 6. Okay, next இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். 1 3 1. ரீசன் இங்கே வந்து 3 இருந்தாலும் இங்கே 1 3. ஓகே, நம்ம வந்து இவ்வளோ சால்வ் பண்ணிட்டு வரோம். திரும்ப வந்து நம்ம வந்து இதை மாத்திரத்தா கூட வரலாம். ஓகே, கடைசியில் ஏதாச்சும் ஒரு கட்டம் மிஸ்டேக் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து மிஸ்டேக்காக வரும். ஸோ நம்ம வந்து பொறுமையாக நம்ம சால்வ் பண்ணி பார்ப்போம், கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு கட்டங்கள் விடுபட்டிருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு குழு எதனா கிடைக்குதான்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். 3 ஆல்ரெடி இங்கே இருக்குது. ஸோ 1 2 இதுலேயுமே வராது, இதுலேயுமே வராது. இங்கே பாருங்கள், 2 இதில் வராது, இதில் வராது, 2. ஸோ இதில் 2 வரும். ஓகே, 1 இதில் வராது. ஸோ இதில் 5 வராது. இதில் இங்கே 5 வராதனால இங்கே இருக்கிற 5 இங்கே. ஓகே, 5. நெக்ஸ்ட்டு இதில் விடுபட்ட நம்பர் என்னது? 4 அண்டு 1. ஓகே, 1 அண்டு 4. ஸோ 4 வேறு ஏதாச்சும் குழு இருக்கா? இப்போதைக்கு இல்லை, நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் இதில் ஓகே, இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதெல்லாம் 1 4. ஓகே ஓகே, நம்ம அது குழு எதுவும் கிடைக்கல, நம்ம நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 1 2 இந்த இதில். ஸோ இங்கே 4 5 இங்கே வராது. ஸோ 2 4 5. ஸோ இதில் 2 வராது, இதுலேயுமே 2 வராது. ஸோ 2 4 5ல் 2 இங்கே 2 இங்கே தான் வந்து 2 வரும். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு 2 2 அழிச்சிருவோம். 4 5. ஓகே, இங்கே 5 இருக்குது. ஸோ அதனால் 4 வரும், இங்கே 5. ஓகே, நம்மளுக்கு இந்த லைனில் செக் பண்ணி பார்க்கலாங்களா? 1 2 3 1 2 3 4 5 6. Okay fine. இப்போது அது முடிஞ்சு நம்ம இந்த ரெண்டு லைனில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ இதில் 3 5. ஓகே, ஸோ நம்ம அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே 3 இருக்கா? ஸோ 5 வரும், இங்கே 3. Okay, 1 2 3 4 5 6. Okay fine. இங்கே எல்லாத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மட்டும் விடுபட்டுருக்கு. என்ன number? 1. 1 2 3 4 5 6. Okay fine. So 1 1 1. So இங்கே தான் 1 வரும். ஸோ then நீங்கள் 4. இப்படி பார்க்கும்போது 1 2 3 4 5 6, 1 2 3 4 5 6. ஓகே, இப்போ வந்து நம்ம சால்வ் பண்ணியாச்சு. நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணிக்கலாம், மிஸ்டேக் எதனா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் இதை பார்க்கலாம். 1 2 3 4 5 6. ஓகே, இது okay. Next 1 2 3 4 5 6. Okay, 1 2 3 4 5 6. Okay, next 1 2 3 4 5 6. Okay, 1 2 3 4 5 6. Okay, 1 2 3 4 5 6. Okay, next இந்த லைனில் செக் பண்ணி பார்க்கலாம். 1 2 3 4 5 6. Okay, next 1 2 3 4 5 6. Okay, 1 2 3 4 5 6. Okay, இதில் 1 2 3 4 5 6. ஓகே, இதில் 1 2 3 4 5 6. ஓகே, இதில் 1 2 3 4 5 6. ஓகே, நெக்ஸ்ட் இந்த வீட்டில் பார்க்கலாம். 1 2 3 4 5 6. Okay, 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 so இது எல்லாமே கரெக்டாக. ஸோ நீங்களும் சால்வ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் நம்ம இதை பார்க்கலாம். பாய்.